இருளில் இருந்து அருளால் வெளிச்சத்தை இந்த பிரபஞ்சத்திற்கு வெளிப்படுத்தியவர் அபிராமி பட்டர். ஆம், தை அமாவாசை அன்று சந்திரனை வரவைத்து அனைவரையும் தெய்வீக நிலைக்கு அழைத்துச் சென்றவர் தான். அந்த தை அமாவாசை அன்று நூறு பாடல்களை பாடி ஒவ்வொரு உயிர்களும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வழி கொடுத்திருக்கார். அது வெறும் பாடல்கள் அல்ல, மந்திரங்கள். அந்த மந்திரங்களை அபிராமி அந்தாதி என்று வெளிப்படுத்தினார். அபிராமி என்கின்ற மகாலட்சுமியின் முழு ஆசிகளும் கிடைக்க அபிராமி அந்தாதியை தினமும் படிக்க வேண்டும். வரும் தை அமாவாசையில் காசி மற்றும் கும்பமேளாவில் நமது குபேரபீடம் சார்பாக சிறப்பு அபிராமி அந்தாதி புத்தகத்தை வெளியிட இருக்கின்றோம். உங்கள் பிரதியையும் பதிவு செய்யுங்கள். அபிராமி அந்தாதி ஒரு இல்லத்தில் இருந்து அந்த மந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து படிப்பதின் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் அபிராமி அந்தாதி புத்தகத்தை பெற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கும்பமேள பிரசாதத்துடன் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். வாழ்க.